ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் அடுத்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து சமைச்சு வச்சேன். எல்லாமே சமைச்சு வச்சதுக்கப்புறம் வந்து இது மாதிரி எங்கள் அத்தை சொன்னாங்க, எதுவுமே என்ன உப்பு இல்லை உரப்பு இல்லாத மாதிரி சமைச்சு வச்சுருக்க அப்படின்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொன்னாங்க. நான் சொன்னேன், எப்போ சமைச்சாலும் இது மாதிரி தான் சொல்கிறீங்க, அதுக்காக என்னத்தை பண்ணுறது, எனக்கு தெரிஞ்சதை தானே நான் சமைக்க முடியும், அப்படியா இருந்தால் நீங்கள் சமைக்க வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரி கேட்டேன். எதுவுமே உனக்கு சொல்லக்கூடாது, எது சொன்னாலும் வந்து ஏற்று ஏற்று பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி சரி விடுங்க பார்த்துக்கலாம், அதெல்லாம் வந்து இப்போதைக்கு இருக்கிற நிலமையில நம்ம எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை. ஒரு சில நேரங்களில் நம்மளுக்கு சரியான இது நம்மளுக்கு கிடைக்காத மாதிரி இருக்கிறப்போ நம்மளுக்கு அதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து எதுவுமே வந்து செய்ய முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளுக்கு இப்போதைக்கு கொஞ்சம் வந்து சூழ்நிலை சரியில்லை, அதனால தான் வந்து எல்லாமே பொறுமையாக போகிறோம். என் ஹஸ்பண்டுக்கிட்ட சொன்னதுக்கு அவர் அதான் சொன்னார், எனக்கு வேலை இப்போ கொஞ்சம் சரியில்லைம்மா, அதனால் வந்து நம்ம வாடகை பணத்தில் தானே இப்போ செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம், எனக்கு வேலை கிடைச்சதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இரு, ஒரு 3 மாதம் தான், என் கம்பெனியில் பழைய மாதிரியே ரீஓப்பன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னோடனே, அதெல்லாம் ஓகே தான், நான் இல்லைங்கலை, இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு சில நேரங்களில் வந்து ரீஓப்பன் பண்ணி நம்மளுக்கு ஒரு சில விஷயத்த வந்து நம்மளால் வந்து இது பண்ண முடியலங்கிறப்போ நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்மளுக்கு இது பண்ணிக்கிட்டு நம்ம அந்தந்த விஷயத்த நோக்கி நம்ம போயிட்டுருக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளுக்கு இப்போ இருக்கிற நிலமைக்கு எதுவுமே வந்து சரியாக இல்லை அப்படிங்கிறப்போ அதுக்கான இதை வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கிடைக்கிறதுக்கான டைமிங்கிறது ஆகும், அதுக்காக நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் இருந்தாகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. நான் அதுக்கப்புறம் எதுவுமே சொல்லலை. ஏன்னா நம்ம வந்து ஒரு விஷயம் சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கான டைமுங்கிறது நம்மளுக்கு கிடைச்சா மட்டும்தான் வந்து அதை ஒரு விஷயத்த நம்ம வந்து யாருக்கிட்டையா இருந்தாலும் பேச முடியும், இல்லாட்டினா பேச முடியாது. அதனாலேயே நான் கொஞ்சம் பொறுமையாகவே இருந்தேன். ஏன்னா நம்மளுக்கு இந்த நேரத்துக்கு வந்து இது வந்து சரியான ஒரு இது இல்லை, நம்மளுக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு விஷயத்த செய்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு அது வந்து கிடைக்கிறதுக்கான டைமிங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் சொன்ன மாதிரி அவர் சொல்கிற மாதிரி கொஞ்சம் பொறுமையாக தான் நம்ம இருந்தாகணும், அதுக்கப்புறம் நம்ம அந்த விஷயத்த வந்து நம்ம யோசித்து தான் வந்து முடிவெடுக்கிற மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறோம் அப்படின்னோடனே சரின்னு சொல்லிட்டு நானுமே என் ஹஸ்பண்ட் சொன்னது மாதிரி எங்கள் அம்மாவும் அதான் சொன்னாங்க, அவருக்கு வேலை இல்லாதப்ப நீ வீட்டில் தேவையில்லாமல் அதையும் ஒரு பிரச்சனையாக எடுத்துக்கிட்டு இருக்காத, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக யோசிச்சு தான் வந்து இப்போ இருக்கிற நிலமையில நம்ம இது பண்ணணும், முடியாதப்ப நம்ம யாரையும் வந்து குறை சொல்கிற மாதிரியான சூழ்நிலைகள் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் உண்மை தான். இப்போ இருக்கிற நிலமைக்கு நம்மளால் வந்து ஒன்றுமே சரி செய்ய முடியாத மாதிரியான இதாக தானே இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்ம இப்போதைக்கு கொஞ்சம் வந்து மனசை வந்து குழப்பிக்காம இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதான். அதுக்கான டைமிங்கிறது நம்மளுக்கு வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து எல்லாத்தையுமே வந்து பொறுமையாக கையாள முடியும். அதுக்காக நம்ம யாரையும் வந்து குறை சொல்ல முடியாது. குறை சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா நம்மளால் முடியாத மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் தான் நமக்கு இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். இப்போ இருக்கிற நிலமைக்கு நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாதும்மா, கொஞ்சம் பொறுமையாக இரு. ஏன்னா மாப்பிள்ளைக்கும் இப்போ சூழ்நிலை சரியில்லாத மாதிரி அவர் சொல்லிகிட்டு இருக்காரு அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் வந்து கரெக்டு தாம்மா. நாங்கள் இனிமேல் வந்து எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறோம். அதுக்கு மேலே எங்களால் வந்து ஒன்றும் செய்ய முடியாது, பண்ண முடியாது. அப்படி இருக்கிற நிலமையில நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் ஓட்டி ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான நிலம தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்ம பொறுமையாக தான் எந்த விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். வேறு வழி கிடையாது நம்மளுக்கு. அதுக்காக யாரையும் நம்ம குறை சொல்லவும் முடியாது. குறை சொல்கிறதுக்காகவும் நம்ம இது பண்ண முடியாது. அவருக்கும் வேலை சரியில்லை அப்படிங்கிறப்போ நம்ம முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுமா அப்படிங்கிற மாதிரி எங்கள் அம்மா வந்து என்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதனால் நானும் வந்து சரிம்மா ஓகே, நான் அதெல்லாம் வந்து இனிமேல் வந்து பார்த்துக்கிறேன், நீ அதுக்கு பற்றி இது கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி நான் வந்து எங்கள் அம்மாக்கிட்ட வந்து நான் சொல்லிட்டேன்.